சார், இந்த இடம் வந்து 25 ஏக்கர் சார். நஞ்சை புஞ்சை கலந்தா மாதிரி இந்த இடம் இருக்குது சார். ஒரு 3 ஏக்கர் மட்டும் தேக்கு மரம், தென்னை மரம் வச்சுருக்காங்க. பப்பாளி மரம் வச்சுருக்காங்க சார். முருங்கை மரம் வச்சுருக்காங்க. ஜவுண்டில் மரம் வச்சுருக்காங்க. ஆடு மேயறதுக்காக வாழை மரம் வச்சுருக்காங்க. சார் முருங்கை மரம் ஒரு 3 ஏக்கரில் மட்டும் ஒரு ஃபார்ம் ஹவுஸாக பண்ணியிருக்காங்க சார். மீதி வந்து எல்லாமே விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்குது சார். ஒரு சென்ட்டு வந்து 20,000 ரூபாய் சொல்கிறாங்க சார். நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம் சார். ஒரு 18 ரூபா, 19, 18 ரூபா ரேஞ்சில் முடிக்கலாம் சார். பாரு சார், முருங்கை மரம்லாம் நல்லா பெரிய பெரிய மரம் தான். தேக்கு மரம், இந்த சார் நெல்லி மரம் வச்சுருக்காங்க. ஜவுண்டில் மரமும் வச்சுருக்காங்க சார். இதுதான் சார் கிணறு. பாரு சார், நல்ல நீர் உளம், நீர் இருக்கும் பகுதி சார் இந்த இடம். பாருங்கள், 2 அடியிலே இருக்குது சார் தண்ணி. 2 அடியிலே இருக்குது. கேமரா வச்சுருக்காங்க சார். பாருங்கள், இது பெரிய மரம். இதுக்கு முன்னவே ஒரு 25 வருஷத்துக்கு வச்ச மரம் சார், முன்னே வச்ச மரம். எல்லாத்துலேயும் தேங்காய் நல்லா இருக்குது சார். பாருங்கள் சார், பப்பாளி மரம், ஜவுண்டில் மரம், முருங்கை மரம் இருக்குது. இந்த இடம் வந்து ஒரு மாட்டுக்கொட்டா மாதிரி கட்டிருக்காங்க சார். அப்புறம் எல்லாமே கட்டி செட் பண்ணிட்டாங்க. பாரு சார், நல்ல காய் சார். நல்லா பெரிய பெரிய தேங்காய் இளநீர் கிடைக்கும் சார். இந்த பெரிய மரமே சார், தென்னை மரம் மட்டும் 18 மரம் இருக்குது சார். ஃபுல்லாகவே 18 மரத்து நல்ல காய் இருக்குது சார். பாருங்கள், ஜவுண்டில் மரம். ஆடு வாங்கி விட்டாவே நல்ல ஆளை விட்டு நல்ல ஒரு 20 ஆடு 30 ஆடு வச்சுக்கிட்டு ஒரு தொடங்கலாம் சார். ஒரு குடும்பத்தை போட்டோம்னா நல்லாயிருக்கும் இடம்.
மாடு ஒரு அஞ்சு மாடு, கோழி ஒரு 200-300 கோழி, ஒரு 500 கோழி அது மாதிரி வளர்க்கணும் சார். மீடியமாக ஒரு குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி. நல்ல விவசாயம் பாருங்கள் சார், நல்ல மரம் சார். இந்த 3 ஏக்கர் மட்டும் கல் போட்டு ஃபென்சிங் போட்டிருக்காங்க சார். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸாக பண்ணியிருக்காங்க சார். பாருங்கள் சார், இந்த ஃப்ரண்டேஜ் மட்டும்தான் இந்த ஹைட் டவர் போகுது. மீதி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் இடம் சார். இந்த ஃபென்சிங்கை தாண்டி இந்த 3 ஏக்கர் மட்டும்தான் சார் இதில் இருக்குது. 25 ஏக்கரில் 3 ஏக்கர் மட்டும் ஃபார்ம் ஹவுஸு, ஒரு கிணறு சர்வீஸு. மற்றது மீதி 22 ஏக்கர் சார். அப்படியே காம்பவுண்ட்லாம் அது போடலை, அப்படியே விவசாயம் பண்ணுற மாதிரி கரம்பாகவே இருக்குது சார். சார் மொத்தம் 25 ஏக்கரில் 8 ஏக்கர், ஓ சாரி சார், 9 ஏக்கர் கிட்ட புஞ்சை வருது. ரெண்டு கிணறு சர்வீஸ் வருது சார். மூணு கிணறு இருக்குது, ரெண்டுத்தில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒன்றுத்தில் வந்து சர்வீஸ் மாற்றிட்டாங்க, அதில் கிணறு இருக்குது, நம்ம வந்து சர்வீஸ் போட்டுக்கணும் சார். சுற்றிரவே கல்லுங்க போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் சார். ஃபென்சிங் போடுறதுக்கு லைனாக போட்டு வச்சுட்டாங்க, இனிமேல் தான் போடுவாங்க. இந்த ரெண்டு கிணத்துலேயும் சொட்டு நீர் பாசனம் இருக்குது சார். சொட்டு நீர் பாசனம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து புஞ்சையில் வருது சார். தர்பூசணி, வேர்க்கடலை எல்லாமே பண்ணலாம் சார். காய்கறிகள். இது தர்பூசணி போட்டிருக்காங்க சார் ஏற்கனவே. நல்ல இடம் சார் இது. தண்ணிக்கு எந்த குறையும் இல்லை சார். இது வந்து ரெண்டாவது கிணறு சார். சர்வீஸ் இருக்குது. சொட்டு நீர் பாசனமும் செட் பண்ணிட்டாங்க சார். அப்படியே தர்பூசணி போடலாம், காய்கறி போடலாம், எல்லா வேலையும் பண்ணலாம் சார். சொட்டு நீர் பாசனம் பைப்பு சார். இதெல்லாம் பாருங்கள், சொட்டு நீர்லாம் போட்டிருக்காங்க. இந்த தென்னை மரம்லாம் நம்மளத்தில் வருது சார். செங்கல் கட்டட கிணறு சார் இது. பாருங்கள், சொட்டு நீர், செங்கல் கட்டட கிணறு சார் இது.
இந்த பனைமரம் ஒட்டில் போகுது சார், ஸ்ட்ரெயிட்டாக போகுதுங்க பாரு சார். அது ஈச மரம் இருக்குங்களா, அங்கேருந்து வருது சார். அப்படி உள்ளே போயிட்டு இது வந்து ரெண்டாவது கிணறு சார். சர்வீஸ் இருக்கிற ரெண்டாவது கிணறு. இந்த இடத்துல சர்வீஸ் இருக்குது. இதுலேயும் சொட்டு நீர் பைப்பு போட்டிருக்காங்க சார். இது வந்து புஞ்ச ஈக்குவல் தான் சார். இந்த லேண்டு புஞ்சைக்கு சமமானது தான் இது. ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருக்காங்க சார். First class land. கிராமம்லாம் அந்த பக்கம் இருக்குது சார். அந்த சைடு இருக்குது கிராமம். கிராமத்துக்குள்ளே உள்ளே வந்து தான் நம்ம இந்த பக்கம் வரோம். சூப்பர் இடம் சார் இது. 3 கிணறு சார். ரெண்டுத்தில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒன்றுத்தில் சர்வீஸ் மாற்றிட்டாங்க, மாற்றி இன்னொரு கிணத்துல வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம சர்வீஸ் வாங்கிக்கலாம். மொத்தம் 25 ஏக்கர் சார். சார் மொத்தம் 16 ஏக்கர் நஞ்சை சார், 9 ஏக்கர் புஞ்சை சார். மொத்தம் 25 ஏக்கரில் 9 ஏக்கரு புஞ்சை வருது, 16 ஏக்கர் நஞ்சில் வருது. ஆனால் நஞ்சையும் புஞ்சையும் ஒரே சமமாக இருக்குது சார். பாருங்கள், இது அது வந்து நஞ்சை, ஆனால் சமமாக இருக்குது. புஞ்சையும் நஞ்சையும் சமமான லேண்டு இது. இது வந்து நஞ்சன்னு சொல்ல முடியாது. நல்ல லேண்டு சார் இது. புஞ்சைக்கு சமமான லேண்டு தான் இது. எந்த மரம் வச்சாலும் பாருங்கள், அந்த தென்னை மரம் மாதிரி நல்லா ஹைட்டு வளரும் சார். Super land sir. பக்கத்தில் பாருங்கள் சார், காய்கறிலாம் போட்டிருக்காங்க, கத்திரிக்காய் போட்டிருக்காங்க சார். 2 ஏக்கர் போட்டிருக்காங்க சார்.